ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிடர் ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். ஆங்கில புத்தாண்டு பலன் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க உள்ளது என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டு 1ஆம் தேதி திங்கட்கிழமை மக நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் இந்த ஆண்டு பிறப்பதால் சிவபெருமான் அனுகிரகத்தோடு அனைவருக்கும் சுபகோமன பலன்கள் நிச்சயமாக உண்டாகக்கூடும். நடுநிலை நாயகனாக தன்னை எழுச்சி பெற செய்பவரும் வீரமே வாகை சூடக்கூடியவருமான விருச்சிக ராசி அன்பர்களை, இந்த ஆண்டு புதுமையும் புரட்சியும் உங்கள் வாழ்வில் வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஆண்டாகவே அமையக்கூடுங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிகமான நன்மைகளை வரிசையாக நம்ம பார்க்கலாம். வேலை மற்றும் தொழில், அரசாங்க வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு, விவசாயம், கல்யாண கனவு, காதல் ஆசை, புத்திரபாக்கியம், மாணவர்கள் கல்வி நிலை, வீடு மண்மனை யோகம், கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கை, உடல் ஆரோக்கியம் என அனைத்து விதமான கேள்விக்கை விடை தரக்கூடிய ஆண்டாகவே இந்த 2024 ஆண்டு இருக்கக்கூடுங்க. அஞ்சுவதும் அஞ்சாமை பேதமையும் அஞ்சுவதும் அஞ்சல் அறிவார் தொழில். அதாவது அஞ்ச வேண்டியவற்றுக்கு அஞ்சாமல் நடப்பதும் அறிவில்லாத செயலாகும், அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சுவதும் அறிவுடையர் செயலாகும். புத்தாண்டு பலன் சொல்லும் போது 9 கிரகங்களின் சஞ்சாரம் நாம் பார்க்க வேண்டுங்க. மேலும் ஆண்டு கோள்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இவர்கள் எப்படி உள்ளார்கள் என்று பார்த்து பலன் சொல்ல வேண்டும். இந்த ஆண்டு சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருப்பதால் சச மகா யோகத்தின் அடிப்படையில் அதிகபட்ச நன்மை அளிப்பார். மேலும் குரு பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருந்தாலும் மே மாதத்திற்கு பின் 7ஆம் இடத்தில் செல்வதால் குரு பார்வை உங்களை பலமடைய செய்யுங்க. மற்றும் சர்ப கிரகங்களான ராகு, கேது இவர்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராகுவும் 11ஆம் இடத்தில் கேது பகவானும் இருப்பது அதிர்ஷ்டத்தை நிச்சயம் அள்ளித் தருவார்கள். 2024ஆம் ஆண்டு உங்களுக்கான ஆண்டாக இருக்கக்கூடும். மேலும் உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ஆண்டின் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ராசிக்கு அருகாமையில் இருந்து உச்சமடையும் தருணத்தில் மிகப்பெரிய அளவில் உங்களை வழிநடத்தி செல்வார். மற்ற கிரகங்கள் மாத சுழற்சியில் பல மாற்றங்களை தரக்கூடுங்க. பொருளாதார வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு தனப்பாவக அதிபதி குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்வையிடுவதால் தடங்கள் இன்றி தனவரவு நிச்சயம் வரக்கூடுங்க. ஜனவரி முதல் மே வரை காலங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய காட்சிகள் அப்படியே மாறக்கூடும், கடன் பிரச்சனைகள் தீரக்கூடும். மேலும் 5இல் ராகு பகவான் இருப்பதால் திடீர் அதிர்ஷ்டங்க, லாட்ரி, ரேஸு, பங்குச்சந்தை மூலமாக பணம் நிச்சயம் வரக்கூடுங்க. பண சேர்க்கை எப்படி செய்வது என்பதை நன்றாக தெரிந்து புரிந்து நீங்கள் வருமானத்தை அதிகரிக்க செய்வீங்க. வேலை மற்றும் தொழில் பொறுத்தவரையில் 10ஆம் இடம் தொழில், வேலை, கௌரவம், ஜீவனம் பற்றி சொல்லக்கூடியது. உங்கள் 10ஆம் இடத்தின் அதிபதி சிம்ம சூரியன் அவர் ராசிக்கு 2, 3, 4, 5 என்று வரிசையாக உத்தராயண புண்ணிய காலத்தில் பயணிக்கும் போது உச்சத்தை அடைவார். எனவே உங்களுக்கு ஆண்டின் ஆரம்பம் முதல் ஆகஸ்ட் வரையான காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா தொழிலில் திருப்புமுனை நிச்சயம் ஏற்படுங்க. புதிய முதலீடு மூலம் நல்லதொரு வளர்ச்சியை பெறுவீங்க, நஷ்டங்களை சரி செய்வீங்க. எதிர்பாராத நபர்களின் வழியே தொழிலில் நன்மை சேரக்கூடுங்க. லாபங்கள் நிறைந்த ஆண்டாகவே உங்களுக்கு இருக்கக்கூடும். மேலும் சிறு குறு வியாபாரிகள், உணவு தொழில் செய்யக்கூடியவர்கள், கட்டிட விற்பனையாளர்கள், இரும்பு மற்றும் எண்ணெய் வியாபாரிகள், ஜவுளி வியாபாரிகள், மின் சாதன விற்பனையாளர்கள், வாகன உற்பத்தியாளர்கள், ஏஜென்சியாளர்கள் என அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா யோகத்தை நிச்சயம் வருமானத்தையும் இந்த ஆண்டு ரெட்டிப்பாகவே உங்களுக்கு தரக்கூடுங்க. புதிய வேலைவாய்ப்பு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டு துவக்கத்திலிருந்து 6ஆம் வீட்டில் குரு பகவான் இருப்பதால் அடிமை வேலை 6ஆம் இடம், சுயதொழில் 10ஆம் இடங்க. அதாவது ஒரு இடத்தில் சென்று நீங்கள் வேலை செய்தால் அது 6ஆம் இடம் தாங்க. குரு பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பது ஜனவரி முதல் மே வரை காலகட்டங்களில் நல்ல நிதி நிறுவனங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு வந்த கம்ப்யூட்டர் ஐடி நிறுவனங்களிலும் தொழிற்சாலைகளிலும் உங்களுடைய திறமைக்கேற்றவாறு நிரந்தர பணி நியமனம் நிச்சயம் உண்டாக கொடுங்க. வேலை இடமாற்றம், வேலை இடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அத்தனையுமே காணாமல் போகுங்க. எதிரிகளும் நண்பர்கள் ஆவாங்க. உயர் அதிகாரிகள் பாராட்டை பெறக்கூடிய ஆண்டாகவே உங்களுக்கு இருக்கக்கூடும். மேலும் அடிப்படை கூலி வேலையாட்கள் முதல் அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கும் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பல மாற்றங்களை கொண்டு வரும் ஆண்டாகவே அமையக்கூடும். வருமானம் அதிகரித்து உங்கள் வாழ்க்கை நிச்சயம் வசதியாக கொடுங்க. வெளிநாட்டில் வேலை மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்து நடக்கக்கூடிய அத்தனையுமே வந்து உங்களுக்கு நல்லவையாகவே இருக்கக்கூடுங்க. உறுதி செய்யப்பட்ட சம்பவங்கள் உங்களுக்கு நல்ல வேலை தொழிலில் வெளிநாட்டில் நிச்சயம் அமைய பெறுவீங்க. ஏன்னா ராகு பகவான் 5ஆம் இடத்தில் இருப்பதும் கேது பகவான் 11ஆம் இடத்தில் இருப்பதும் இந்த ரெண்டு கிரகமே வெளிநாட்டு கிரகம். இந்த ரெண்டு கிரகமே உங்களுடைய வாழ்வில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை உச்ச நிலைக்கு கொண்டு செல்வாங்க. இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச நாடுகளான UK, USA, Canada, Dubai, Singapore, Malaysia போன்ற நாடுகளில் நிரந்தரமான வேலை கிடைக்க பெறுவீங்க. தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சென்ற ஆண்டில் ஏற்பட்ட சரிவுகளை சரி செய்து ஆண்டின் பிற்பகுதியில், அதாவது மே முதல் டிசம்பர் வரை காலகட்டங்களில் கூடுதலான வருமானம் வந்து ரெட்டிப்பாகவே வரக்கூடுங்க. வெளிநாட்டு குடியுரிமையும் கிடைத்து மகிழ்ச்சியுடன் நீங்கள் வந்து இந்த ஆண்டில் வலம் வருவீங்க. விவசாயம் செய்யக்கூடிய மக்களுக்கு பொன் விளையும் பூமியில் உங்களின் அறுவடை நிச்சயம் சிறப்படையுங்க. சனி பகவான் தான் உங்களுடைய விவசாய கிரகம். அவர் 4ஆம் இடத்தில் இருப்பதால் விவசாய பொருட்கள் வாங்குவீங்க. கால்நடைகள், கோழி, ஆடு, மாடு, பண்ணை வியாபாரம் சிறப்படையக்கூடும். மேலும் பூமிக்காரகன் செவ்வாய் உச்சமடையும் தருணத்தில் காய்கனிகள், பயிர் வகைகள் அனைத்துமே நல்ல லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய ஆண்டு இந்த 2024ஆம் ஆண்டுங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு நடுப்பகுதியிலே வந்து பார்த்தீங்கன்னா மே முதல் உங்கள் ராசிக்கு வந்து குருவின் பார்வை கிடைப்பதால் குரு பார்வை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுவதும் நன்மையை வந்து கொண்டு சேருங்க. இனிமையான நிகழ்வுகள், திருமண வைபவம் நடந்தேறக்கூடிய காலகட்டங்க. இல்லத்தில் விளக்கேற்ற மகாலட்சுமியாக மணப்பெண் அமைவாங்க. வீர திருமகனாக மணமகன் கிடைக்கப்பெற்று மற்றற்ற மகிழ்ச்சியில் ஆனந்த பல்லாக்கில் ஊர்வலம் செல்வீங்க. முதல் திருமண வாழ்க்கை தோல்வி அடைந்தவர்களுக்கு இரண்டாவது திருமணம் நிச்சயம் நடந்தேறும் காலகட்டமாகவே இருக்கக்கூடும். கணவன் மனைவி வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகளாக இருந்து வந்த வாழ்க்கையில் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வருவீங்க. கோர்ட்டு கேஸ், விவாகரத்து என்று இருந்த நிலைமை அப்படியே மாறக்கூடுங்க. ராசிக்கு 7ஆம் இடம் சுபகிரகமான குரு அமர்ந்து குடும்ப உறவுகளை ஒன்று சேர்ப்பார். கலக்கம் இல்லாமல் ஒழுக்கத்துடன் தம்பதியர்கள் இல்லற வாழ்க்கையை வந்து நிச்சயம் இனிமையாக நீங்கள் தொடங்கும் ஆண்டாகவே இந்த ஆண்டு இருக்கக்கூடுங்க. காதலர்களை பொறுத்த வரைக்கும் வருத்தங்கள் இல்லாமல் காதல் வாழ்க்கை இல்லை. சென்ற ஆண்டுகளில் செய்த தவறை சரி செய்து கொண்டு காதல்காரகன் சுக்கிரன் உங்கள் ராசியில் ஆண்டு துவக்கத்தில் இருப்பதால் அன்பின் வழியே செய்யும் ஒவ்வொரு காதலின் செயலும் மகிழ்ச்சியை நிச்சயம் தரக்கூடுங்க. மனமிட்டு இளம் காதல் நெஞ்சங்கள் பேசி மீண்டும் உங்கள் காதலை பதிவு செய்வீங்க. மண்ணோடு சேரும் மழைநீர் துளி போல காதலர்கள் வென்று காட்டுவீர்கள். 2024ஆம் ஆண்டு காதல் தரும் பரிசு கல்யாணத்தில் சென்று முடிய காலகட்டமாகவே இருக்கக்கூடும். உத்திரபாக்கியம் பொறுத்தவரையில் 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம். ஒருவரின் பிறப்பின் ரகசியத்தை சொல்லக்கூடியதே உங்களுடைய 5ஆம் இடம் தாங்க. உங்களுக்கு 5ஆம் இடத்தில் ராகுபவன் இருப்பது யோகம் தாங்க. குலதெய்வ வழிபாட்டின் முறையாக செய்தால் முன்னோர்களே உங்கள் வீட்டில் வந்து மீண்டும் பிள்ளையாக பிறப்பாங்க.
தம்பதியர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த அந்த புத்திர சுகம் நிச்சயம் மாறக்கூடுங்க. கவலை தீர்ந்து காட்சிகள் மாறி கலகலப்பாக உங்கள் குடும்பம் நிச்சயம் களை கட்டும். சீமந்தம், வளைகாப்பு நடந்தேறும் ஆண்டாகவே இருக்கக்கூடும். புத்திரக்காரகன் குரு பகவான் மே மாதத்திற்கு பிறகு உங்கள் ராசியை பார்ப்பதால் ஆகச்சிறந்த ஆண்டாகவே இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கக்கூடுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் 2024ஆம் ஆண்டு சிறந்ததொரு பொற்காலமாக இருக்கக்கூடும். செல்வத்தில் சிறந்த செல்வம் கல்வி செல்வம் மட்டுமே தாங்க. உங்களின் அடிப்படை கல்வி விஷயங்களை சொல்லக்கூடிய இடமே 4ஆம் இடம். மேல்நிலை படிப்பு, முனைவர் பட்டம் எல்லாமே 11ஆம் இடங்க. உங்கள் 4ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் நிச்சயம் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் படிப்பில் வந்து அதிக மதிப்பெண்கள் எடுத்து காட்டுவீங்க. குரு புதன் உங்கள் ராசிக்கு தொடர்பு கொள்வதால் மேல்நிலை கல்விக்காக வெளிநாடு வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. இந்த ஆண்டு மே முதல் செப்டம்பர் வரை பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம் மற்றும் பல்வேறு தேர்வுகளில் வெற்றியும் நீங்கள் வந்து நிச்சயம் அடைவீங்க. வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் 4ஆம் இடம் சுகஸ்தானம். ஒருவரின் வசதிகளை பற்றி சொல்லக்கூடிய இடமே 4ஆம் இடம் தாங்க. கும்ப ராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடம். அதன் அதிபதி சனி பகவான் 4ஆம் இடத்தில் இருந்து மூலத்திரிகோண பலம் பெறுவதும் வருகின்ற ஜனவரி முதல் ஜூன் வரையிலான காலகட்டங்களில் புதிய நிலம், பூர்வீக இடம், புதிதாக வீடு கட்டுதல், புதுமனை புகுவிழா நடத்தி காட்டுதல் என்பன அனைத்துமே வந்து சிறப்பாகவே இருக்கக்கூடுங்க. அனைத்தும் நடந்தேறக்கூடும். முக்கியமாக உங்களுடைய கனவு இல்லம் நிறைவேறும் ஆண்டாகவே இருக்கும். சுகபோக வாழ்விற்கு அடித்தளம் போடும் ஆண்டாக இருக்கக்கூடும். செல்வத்தை சேகரிக்க புதையல் யோகம், பூமி யோகம், வாகன யோகம், பெண்களுக்கு தங்க நகை போன்ற விஷயங்கள் அனைத்துமே சாதகமாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். மிகுந்த மனமகிழ்ச்சியுடன் 2024ஆம் ஆண்டு வளர்ச்சியும் காண்பீங்க. உடல்நிலை ஆரோக்கியம் பொறுத்தவரையில் 6இல் நிற்கக்கூடிய குரு பகவான் ஆண்டின் மறுபகுதியில் 7ஆம் இடம் செல்வது, முன்பு இருந்து வந்த மூட்டு பிரச்சனை, அடிவயிற்று வலி, இதயம் சார்ந்த பிரச்சனைகள், சளித்தொல்லை, உணவு செரிமான கோளாறு, கண் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே சரியாக கூடுங்க. பொதுவாக 6, 8, 12 மனிதனுக்கு தேவையில்லாத கடன், நோய், மரணம், செலவு இதெல்லாம் சொல்லக்கூடியது இந்த இடம் தாங்க. இந்த இடங்களில் பாவகரங்கள் இருந்தால் மிகவும் கஷ்டமாக இருக்கக்கூடும். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுடைய 8க்குரியவன் புதன், 12க்குரியவன் சுக்கிரன் உங்களுக்கு மருத்துவ செலவை கட்டுக்குள் நிச்சயமாக வைப்பாங்க. உடற்பயிற்சி, நடைபயிற்சி செய்தால் மகிழ்வித்து மகிழ்ச்சியுடன் நீங்கள் புன்னகை பூக்கும் ஆண்டாகவே இந்த 2024ஆம் ஆண்டு இருக்கக்கூடுங்க. கலைத்துறையில் உள்ள நண்பர்களுக்கு பரம்பொருளின் அனுகிரகத்தால் சினிமாவில் உச்சநிலையை அடைவீங்க. சுக்கிரன், புதன், ராகு இவர்கள் தான் முக்கியமாக ஒருவர் கலைத்துறையில் ஜெயிப்பதற்கு காரணகர்த்தாவாக இருப்பாங்க. சுக்கிரன் உங்கள் ராசியிலும் இருப்பதாலும், புதன் ராசிக்கு 2, 3, 4 இடங்களில் இருப்பதாலும், ராகு பகவான் 5ஆம் இடத்தில் இருந்து உங்களுடைய இந்த ஆண்டின் ஆரம்பத்திலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா லட்சியங்களை அடைவீங்க. சினிமாவில் புதிய பட வாய்ப்பின் மூலமாக ஜொலிப்பீங்க. இயக்குநர்கள், நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், ஒளிப்பதிவாளர்கள், பாடலாசிரியர்கள், இசையமைப்பாளர்கள், எடிட்டர், நடன இயக்குநர்கள் மற்றும் பல்வேறு துறையில் இருப்பவர்கள் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த பாராட்டும் பட்டமும் வருமானமும் உங்களை இந்த ஆண்டு மனநிறைவை நிச்சயம் அளிக்கும் ஆண்டாக இருக்கக்கூடும். அரசியலில் உள்ளவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருந்து அரசு அரசியல் கிரகமாக அவர் வருவார். உங்களுக்கு ஜனவரி மாதம் முதலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மிகப்பெரிய அளவில் புகழாரத்தையும் பதவி அதிகாரத்தையும் கொடுப்பாருங்க. மேலும் ஆண்டின் பிற்பகுதியில் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு இருப்பதால் கட்சியிலும் மக்களிடையும் நல்ல பெயர் எடுத்து காட்டுவீங்க. வெற்றி மணிமகுடம் நிச்சயம் சூடுவீங்க. மொத்தத்தில் இந்த ஆண்டு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மன்னாதி மன்னனாக மண்ணிலும் விண்ணிலும் மதிக்கத்தக்க மனிதராக நீங்கள் வலம் வரக்கூடும் ஆண்டாக இருக்கக்கூடும். உங்கள் பிறந்த ஜாதகத்தில் என்ன தசை நடந்து கொண்டுள்ளது, என்ன புத்தி நடக்கிறது என்று ஆராய்ந்து பார்த்து கொள்ளுங்கள். அது சரியாக இருந்தால் கோச்சார பலன், அதாவது ஆண்டு பலனும் உங்களுக்கு 100% வெற்றியை தரக்கூடுங்க. பொது வழிபாடு பழனி முருகன் மற்றும் நாமக்கல் மற்றும் நங்கநல்லூர் ஆஞ்சநேய சுவாமி வழிபாடு செய்து வாருங்கள். மேலும் உங்களுடைய குல தெய்வ வழிபாடு சனிக்கிழமை தோறும் செய்து வாருங்கள். ஏழை மக்களுக்கு அன்னதானம், ஆடைதானம், கல்விதானம் அனைத்துமே கொடுத்து வாருங்கள். நலம் பெறுவீர்கள். 2024ஆம் ஆண்டு சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.